வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு அசாதாரணமான பயணத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். ஜான் இ. கோல்மன் எழுதின த குவாய்ட் மைண்ட், அதாவது அமைதியான மனம், அந்த புத்தகம் தான் நம்மளோட ஆதாரம்.
ஆமா, இது ஒரு முன்னாள் CIA உளவாளியோட கதை.
ஆமா, அவர் தன்னோட வேலையில இருந்த முரண்பாடுகள், அதிலிருந்து விடுபட்டு உண்மையான மன அமைதியை தேடி உலகமெல்லாம் போன ஒரு கதை இது.
சுவாரஸ்யமான பயணம்.
இது வெறும் பயண கதை மட்டும் இல்ல. கோல்மன் சந்திச்ச குருக்கள், அவர் முயற்சி செஞ்ச தியான முறைகள், அப்புறம் கிழக்கத்திய தத்துவங்கள், ஏன் சில அமானுஷ்ய அனுபவங்கள் வரைக்கும் கூட அந்த புத்தகம் பேசுது.
ஒரு உளவாளியோட பார்வை, ஆனா அதே சமயம் ஒரு தேடல் இருக்கிற ஒரு மனசோட பார்வை.
சரிதான். அந்த பார்வையோட அவர் போன தேடலோட சாரத்தை தான் நாம இன்னைக்கு உங்களுக்காக தொகுத்திருக்கோம். இந்த புத்தகத்தோட முழு பரிமாணத்தையும் அதோட ஆழத்தையும் இன்னைக்கு நாம விரிவா அலச போறோம்.
இந்த புத்தகத்தோட மைய இழையே வந்து முரண்பாடுதான்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப தீவிரமா செயல்படும் போது கூட மனசளவுல அமைதியா எந்த விதமான ஒரு உள் முரண்பாடும் இல்லாம இருக்க முடியுமா? இதுதான் கோல்மன் கேக்குற அடிப்படை கேள்வி.
வாழ்க்கையில நிறைய முரண்பாடுகள் இருக்கு இல்லையா?
ஆமா, பிறப்பு, இறப்பு, அன்பு, இழப்பு, இப்படி எத்தனையோ. இதுக்கு நடுவுல சிக்கிக்காம ஒரு தெளிவான அமைதியான மனநிலைய அடைய முடியுமாங்கிறது தான் அவரோட தேடலோட நோக்கமா இருந்தது.
அப்போ இந்த கேள்வியோட கோல்மனோட பயணத்தை தொடங்கலாம். அவர் ஏன் முதல்ல இந்த தேடலை ஆரம்பிச்சாரு? ஒரு உளவாளி எப்படி இந்த ஆன்மீக பாதைக்குள்ள வந்தார்?
அது தாய்லாந்துல நடந்த சில விஷயங்கள்னால ஆரம்பிச்சது.
ஆமா, அவர் தாய்லாந்துல சிஐஏவுக்காக ஒரு வணிகர் மாதிரி வேஷம் போட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த நேரம். அப்போ அங்க நடந்த அரசியல் குழப்பங்கள், அவர் ரொம்ப நம்பின ஒரு காவல்துறை தலைவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டது, இந்த மாதிரி சில சம்பவங்கள் நிச்சயமா அந்த சூழல் தான் அவர் இந்த உள்முக தேடலுக்கு தள்ளுச்சுன்னு சொல்லலாம்.
எழுப்பியிருக்கோம். ஆமா, அந்த வேலையோட இரட்டை வாழ்க்கை, அதோட உள்ளார்ந்த முரண்பாடுகள், அது அவரை நேரடியா பாதிச்சது. அவர் கவனிச்ச மாதிரி இயற்கையிலே முரண்பாடு இருக்கு இல்லையா? ஒரு செடி மண்ண பிளந்து வரணும், குழந்தை மூச்சுக்காக அழணும்.
ஆனா மனித மனம்
அதேலாம் மனித மனம் இந்த முரண்பாடுகளால சிதறி போகாம அதை தாண்டி ஒரு முழுமைய, ஒரு அமைதிய அடைய முடியுமா? அது வெறும் தப்பித்தலா இல்லாம ஒரு ஆக்கப்பூர்வமான வாழ்க்கைக்கு அடித்தளமா அமைய முடியுமா? இதுதான் அந்த மைய பிரச்சனை.
இந்த தேடலோட ஆரம்பத்திலேயே பாங்காக்ல அவருக்கு ஒரு, எப்படி சொல்றது, ஒரு திகைப்பூற்ற அனுபவம் கிடைச்சது.
அந்த ஹிப்னோசிஸ் அனுபவம் தானே?
அதேதான். ஒரு நண்பர் மூலமா ஒரு மனோதத்துவ ஆராய்ச்சி குழு கூட்டத்துக்கு போறாரு. அங்கே ஹிப்னோசிஸ் செஞ்சு காட்டுறாங்க. கோல்மனை மேடைக்கு கூப்பிடுறாங்க. ஹிப்னோசிஸ் நிலையில இருக்கும்போது அவர் அனுமதியே இல்லாம ஒரு கடற்படை அதிகாரி தன் மன ஆற்றலால கோல்மனோட கைய கட்டுப்படுத்துற மாதிரி உணர்றாரு. அவரால கைய அசைக்கவே முடியல.
இது எப்படி சாத்தியம்னு அவருக்கு தோணிருக்கும்.
ஆமா, அதுவரைக்கும் அறிவியலையும் தர்க்கத்தையும் நம்பிட்டு இருந்தவரோட உலக பார்வை அன்னைக்கே ஆட்டம் கண்டுடுச்சு.
மேற்கத்திய உலகத்துல ஒரு மேடை வித்தியா பார்க்கப்பட்ட ஹிப்னாசிஸ் அங்க வேற ஒரு பரிமாணத்தை காட்டுச்சு. ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இத திரும்ப செஞ்சு பார்க்க முயற்சி செஞ்சப்போ அது நடக்கல.
என்னது?
இத திரும்ப செய்யணும் அப்படிங்கிற அந்த நனவான முயற்சி அந்த இயல்பான சக்தி வெளிப்படுறதுக்கு ஒரு தடையா இருந்திருக்கலாம்.
ஓ, அப்படியா?
இது இந்த பயணம் முழுக்க கோல்மன் திரும்ப திரும்ப எதிர்கொள்ற ஒரு கருப்பொருள்னே சொல்லலாம். முயற்சிக்கும் பலனுக்கும் உள்ள அந்த விசித்திரமான தொடர்பு.
இந்த மனசோட விசித்திரமான ஆற்றல் அவரை மேற்கத்திய ஆய்வுகளுக்கும் கூட்டிட்டு போச்சு. அமெரிக்காவில டியூக் பல்கலைக்கழகம்.
ஆமா, ஜேபி ரைனோவோட பாராசைக்காலஜி ஆய்வகம்.
அங்க போறாரு. ESP அட்டைகள் மூலமா மனசோட சக்தியை அளவிடுற சோதனைகளை பார்க்கறாரு. ஆனா புள்ளி விவரங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்க நடந்த இன்னொரு சம்பவம் தான் ரொம்ப முக்கியமானது.
என்ன சம்பவம்?
கோல்மனோட நண்பர் ஆலன், அவருக்கு இந்த சோதனைகள்ல துளியும் நம்பிக்கை இல்ல. அவர் ஏதோ வியாபார சிந்தனையில ஆழ்ந்து ரொம்ப கவனக்குறைவா இருந்தப்போ கிட்டத்தட்ட எல்லா அட்டைகளையும் சரியா யூகிச்சிட்டாரு.
ஆச்சரியமா இருக்கே.
ஆனா கொஞ்சம் கவனமா செய் அப்படின்னு சொன்னதும் அவரால ஒண்ணு கூட சரியா சொல்ல முடியல.
பாத்தீங்களா? இதுவும் அந்த ஹிப்னோசிஸ் அனுபவம் மாதிரி தான். தீவிரமான முயற்சி, அந்த பகுத்தறிவு சார்ந்த கவனம், இதெல்லாம் சில சமயங்கள்ல தடையா மாறிடுது. தற்செயலான ஒரு இலக்கே இல்லாத மனநிலையில சில விசித்திரமான திறன்கள் வெளிப்படலாம். வெறும் புள்ளி விவரங்களால இந்த மனசோட மர்மங்களை முழுமையா புரிஞ்சுக்க முடியாதுன்னு கோல்மன் உணர ஆரம்பிச்சாரு. இது அவரை கிழக்கத்திய ஞான மரபுகளை நோக்கி திருப்புச்சு.
ஆமா. அடுத்து அவர் முழுமையா பௌத்த மதத்துக்குள்ள நுழையிறார். புத்தரோட கதையிலிருந்து ஆரம்பிக்கிறார். துக்கத்தோட காரணத்தை தேடி அரண்மனையை துறந்த சித்தார்த்தன்.
கடுமையான தவங்கள், அப்புறம் அது பயனற்றதுன்னு உணர்ந்து அவர் கண்டுபிடிச்ச அந்த நடுநிலை வழி.
ஆமா, போதி மரத்துக்கு கீழே ஞானம் பெற்றது வரைக்கும் விவரிக்கிறார்.
அப்புறம் பௌத்தத்தோட அடிப்படை கொள்கைகள், அதாவது அந்த 4 உன்னத உண்மைகள், எண் வழி பாதை, இதையெல்லாம் விளக்குறார். ஆனா கோல்மனோட தேடலுக்கு ரொம்ப முக்கியமா அமைஞ்சது பௌத்தத்தோட 3 அடிப்படை உண்மைகள்.
அனிச்சை, துக்கம், அனத்தா.
சரிதான். அனிச்சை, எல்லாம் நிலையற்றது. துக்கம், துன்பம் அல்லது அதிருப்தி, வாழ்க்கையோட ஒரு பகுதி. அப்புறம் அனத்தா, நிலையான தனித்த நான் அல்லது ஆன்மான்னு எதுவும் இல்ல.
இது வெறும் தத்துவமா இல்லாம
இல்லவே இல்ல. இது நேரடியா அனுபவிச்சு உணர வேண்டிய உண்மைகள். இதுதான் பௌத்தத்தோட முக்கிய அம்சம். வெறும் நம்பிக்கை இல்ல, நேரடி அனுபவம்.
இந்த நேரடி அனுபவத்தை தேடித்தான் பேங்காக்ல வாட் மகாதாய் கோயில்ல கடுமையான தியான பயிற்சிக்கு போறாரு.
ஆனா அந்த அனுபவம் அவருக்கு ஒரு பேரழிவா அமைஞ்சிடுச்சு.
ஆமா, அங்க கத்து கொடுத்த முறை, அதாவது வயிற்றோட அசைவ கவனிக்கிறது, ஒவ்வொரு அசைவையும் மனசுக்குள்ளேயே பேரிட்டு சொல்றது, எண்ணுதல், நகருதல் அப்படின்னு, அது அவருக்கு ரொம்ப எந்திரத்தனமா சலிப்பூட்டுற மாதிரி இருந்துச்சு.
அது போக கடுமையான உடல் வலி, தூக்கமின்மை, ரொம்ப இறுக்கமான விதிகள்.
ஆமா, ஒரு மேற்கத்திய தர்க்க மனசுக்கு இது சுத்தமா பொருந்தல. அவரால அந்த பயிற்சியை முடிக்கவே முடியல. இது ஒரு பெரிய பின்னடைவுன்னே சொல்லலாம். அமைதிய தேடி போய் இன்னும் அதிக குழப்பத்தையும் வலியையும் தான் அனுபவிச்சார்.
இந்த தோல்விக்கு அப்புறம் தான் ரங்கூன்ல ஊபா ஹின் அப்படிங்கிறவரை சந்திக்கிறாரு. இது ஒரு முக்கியமான திருப்புமுனை இல்லையா?
கண்டிப்பா. ஊபாக்கின் ஒரு விசித்திரமான ஆளுமை. பர்மிய அரசாங்கத்துல ஒரு முக்கிய அதிகாரி, பயங்கர பிஸியான மனுஷன்.
ஆனா அதே சமயம்
ஆழ்ந்த தியானத்துல தேர்ச்சி பெற்றவர், ரொம்ப அமைதியா காணப்பட்டார். இது கோல்மனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஊபாக்கின் தான் கோல்மன் தேடிட்டு இருந்ததுக்கான ஒரு வாழும் உதாரணம் மாதிரி தெரிஞ்சார். செயலூக்கத்துக்கும் அக அமைதிக்கும் நடுல ஒரு சமரசத்தை அவர் வாழ்ந்து காட்டினார்.
அவரோட அணுகுமுறை எப்படி இருந்தது?
அது 3 படிகளை கொண்டது. சீலம், அதாவது ஒழுக்கமான வாழ்க்கை. சமாதி, மனச ஒருமுகப்படுத்துறது. அப்புறம் பஞ்சா, ஞானம் அல்லது விபாசனா தியானம் மூலமா உண்மைய நேரடியா அறியறது.
இது வெறும் சடங்கு மாதிரி இல்லாம
இல்ல, இது வெறும் சடங்கோ எந்திரத்தனமான பயிற்சியோ இல்ல, வாழ்க்கையோட இணைஞ்ச ஒரு பயிற்சி முறை. ஊபாக்கேன் வேலைப்பளு ரொம்ப அதிகமா இருக்கும்போது கூட கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு புத்துணர்ச்சியோட வேலைய தொடர்றத பார்த்து கோல்மன் ரொம்ப ஈர்க்கப்பட்டார்.
இந்த தேடல்ல இன்னொரு முக்கிய கட்டம் அவர் எதிர்பாராம விமானத்துல ஜே கிருஷ்ணமூர்த்தியை சந்திச்சது.
ஆமா, அதுவும் ஒரு முக்கியமான சந்திப்பு.
கிருஷ்ணமூர்த்தியோட எளிமை, ஆனா பேச்சுல தெரிஞ்ச அந்த ஆழம் அவரை கவர்ந்திருக்கு. எந்த மத அமைப்பையோ குருவையோ வழிமுறையையோ பின்பற்ற தேவையில்லை. உண்மை ஒரு தடமற்ற நிலம், Truth is a pathless land, நீயே உனக்கு ஒளியா இரு. இந்த மாதிரி கிருஷ்ணமூர்த்தியோட கருத்துக்கள் கோல்மனோட தேடலுக்கு ஒரு புது திசையை காட்டுச்சு.
கிருஷ்ணமூர்த்தியோட தத்துவம் ரொம்ப புரட்சிகரமானது. அவர் சொன்ன மாதிரி கவனிப்பவர் அப்சர்வர் வேற, கவனிக்கப்படுவது அப்சர்வ்ட் வேற அப்படிங்கிற அந்த பிரிவினை தான் மனசோட அத்தனை குழப்பங்களுக்கும் காரணம்னு சொன்னார்.
அது எப்படி?
அதாவது எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம, பேரிடாம, விளக்காம அந்த கணத்துல என்ன நடக்குதோ அத அப்படியே கவனிக்கிறது, சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ். இதுதான் உண்மையான தியானம்னு சொன்னார். அறிவு, நம்பிக்கை இதெல்லாம்
அறிவு, கடந்த கால அனுபவங்கள், நம்பிக்கைகள் இதெல்லாமே உண்மையை பார்க்கறதுக்கு ஒரு திரை மாதிரி இருக்குன்னு சொன்னார். உள்ளொன்னு வச்சு புறமொன்னு பேசாம முரண்பாடின்றி வாழ்றதுதான் விடுதலைன்னார். இது கோல்மன் தேடிட்டு இருந்த அந்த அமைதியான மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு பார்வையா இருந்திருக்கும்.
நிச்சயமா.
கிருஷ்ணமூர்த்தியோட சந்திப்பு வெறும் டெக்னிக்ஸை தாண்டி மனசோட செயல்பாட்டே நேரடியா புரிஞ்சிக்க வேண்டிய அவசியத்தை கோல்மனுக்கு உணர்த்துச்சு. இதுக்கப்புறம் அவர் இமயமலை பகுதிகள், இந்தியா, நேபாளம்னு தன் பயணங்களை தொடர்ந்தார்.
டென்சிங் நோர்கே, திபெத்திய லாமாக்கள், ஒரு பிரெஞ்சு துறவி, இப்படி பலரையும் சந்திச்சார்.
ஆமா, குறிப்பா தந்திரா மார்க்கம் பத்தி ஆராய்ஞ்சார்.
இந்த பயணங்கள் அவரோட தேடலோட பரப்பை இன்னும் விரிவுபடுத்துச்சு. தந்திராவோட சில அம்சங்கள், அந்த ஆண் பெண் இணைவை குறியீடா பயன்படுத்துறது, மந்திரங்கள், சில சடங்குகள், ஆற்றலை உருமாத்துற யோசனைகள், இதெல்லாம் அவரை ஈர்த்தாலும் அவை புத்தரோட மைய கொள்கைகள்ல இருந்து விலகி போற மாதிரியும் சில சமயங்கள்ல ஆபாயகரமானதாவும் அவருக்கு தோணுச்சு.
ஆனாலும்
மந்திரங்கள் மனச ஒருமுகப்படுத்த உதவுனாலும் கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி அது மனச ஒருவித மயக்க நிலையில வச்சிருக்கவும் கூடுன்னு உணர்ந்தார்.
அடுத்து தாய்லாந்துல புத்ததாச பிக்குவோட வனமடாலயம். அந்த அனுபவம் முற்றிலும் வேற மாதிரி இருந்திருக்கு.
ஆமா, அங்க கடுமையான விதிகள் எதுவும் இல்ல. இயற்கையோட இயஞ்ச வாழ்க்கை, தனிமை, அதே சமயம் அன்றாட வேலைகள், தொடைக்கிறது, சுத்தம் செய்யறது, இதையே தியானமா செய்யறது.
இது அவருக்கு பிடிச்சிருந்தது. புத்ததாசா நன்மை தீமை, பிறப்பு இறப்பு இந்த மாதிரி இருமை நிலைகளை தாண்டி போறதோட முக்கியத்துவத்தை வலியுறுத்தினாராம்.
புத்ததாசாவோட அணுகுமுறை ரொம்ப யதார்த்தமானது. தியானம்னா தனியா உட்கார்ந்து செய்யறதில்ல, அது அன்றாட வாழ்வோட ஒவ்வொரு செயல்லையும் வெளிப்படணும். சாப்பிடும்போது சாப்பிடுறது, நடக்கும்போது நடக்கிறது, சாதாரண செயல்கள்லயே விழிப்புணர்வை கொண்டு வர்றது.
இது ஜென் பௌத்தத்தோட கருத்துக்களோடு ஒத்து போகுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. அதன் பிறகுதான் அவர் ஜப்பானுக்கு போய் ஜென் தத்துவத்தை மேற்குலகுக்கு அறிமுகப்படுத்தின டாக்டர் டி.டி. சுசுகிய சந்திக்கிறார்.
சுசுகி ஜென்னோட சாரம் பத்தி பேசினார், அந்த சட்டோரிங்கிற திடீர் ஞானம்.
தர்க்க அறிவுக்கு அப்பாற்பட்ட அந்த கோவான் புதிர்கள் மூலமா மனசோட எல்லைகளை உடைக்கிறது.
அப்புறம் ஜாசேன் என்கிற அந்த அமர்ந்த தியானம்.
சுசுகி வெறும் அறிவுபூர்வமான புரிதலுக்கும் ஆப்ஸ்ட்ராக்ட் ட்ரூத் நேரடி அனுபவத்துக்கும் லிஃப்ட் ட்ரூத்க்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா விளக்குனாரு.
அந்த பூ உதாரணம் தானே?
அதேதான். ஜப்பானிய கவிஞர் பாஷோ ஒரு பூவை பார்த்து வியந்து ஆஹான்னு உணர்ந்தது நேரடி அனுபவம். ஆனா ஆங்கில கவிஞர் டென்னிசன் பூவை பிடுங்கி வேரையும் மண்ணையும் ஆராய்ஞ்சு இதன் மூலம் கடவுளையும் மனிதனையும் அறிவேன்னு சொன்னது அறிவுபூர்வமான முயற்சி.
ஆராய்ஞ்ச பிறகு அவர் அக்காலத்துல பிரபலமா இருந்த வேற சில விஷயங்களையும் பார்க்கிறார். பீட்டில்ஸ் மாதிரி பிரபலங்களால திடீர்னு புகழ் பெற்ற மகரிஷி மகேஷ் யோகியோட கடந்து செல்லும் தியானம் டிஎம்.
ஆமா, அதற்கான தீட்சை கூட வாங்கி அதை ஆராயிறார்.
என்ன நினைச்சார் அதை பத்தி?
டிஎம் வந்து ஒரு வித சுய ஹிப்னாசிஸா இருக்கலாம்னு கோல்மன் கருதினார். அது ஒரு சுலபமான வழியா தெரிஞ்சாலும் ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்துமாங்கிறதுல அவருக்கு சந்தேகம் இருந்தது.
வேற என்னென்ன வழிகளை பார்த்தார்?
அதே சமயம் கிறிஸ்தவ மரபுல உள்ள சிந்தனை ஜபம், அப்புறம் குவேக்கர்களோட அமைதி கூட்டங்கள், இதுல ஒரு உண்மையான அமைதியையும் உள்நோக்கத்தையும் அவர் உணர்ந்தார்.
குறிப்பா குவேக்கர்கள் முறை அவரை கவர்ந்ததா சொன்னேன்.
ஆமா, அவங்க எந்த விதமான வழிநடத்துதலும் இல்லாம அமைதியா கூடி உள்ளுணர்வை உந்தும் போது மட்டும் பேசுற முறை அவரை ரொம்ப கவர்ந்தது.
அப்புறம் அந்த ஆவி உலக தொடர்பு அனுபவங்கள், அதுவும் கொஞ்சம் விசித்திரமா இருந்ததே.
ஆமா, ஒரு பெண் மீடியம் கோல்மனுக்கு மட்டும் தெரிஞ்ச இறந்து போன அவரோட உறவினரோட பேரை சொல்லி எதிர்காலத்துல அவர் போக இருந்த ஒரு பயணத்தை பத்தியும் சரியா சொன்னாங்க. அது அப்புறம் அப்படியே நடந்துச்சு.
நம்ப முடியாத மாதிரி இருக்கு.
இந்த ஆவி உலக அனுபவங்கள் விளக்க முடியாதவையா திகைப்பூட்டுறதா இருந்துச்சு. ஆனா அவை கோல்மனோட மைய தேடலான அந்த சுய உள்நோக்கு, அறியாமையிலிருந்து விடுதலை, முரண்பாடுகளை கடந்த அமைதி அடையிறது, இதிலிருந்து வேற மாதிரி இருந்துச்சு.
எப்படி?
அவை வெளிப்புற நிகழ்வுகளா இருந்ததே தவிர உள்மன மாற்றத்துக்கான வழிகளா தெரியல.
இத்தனை வருஷ தேடல், இத்தனை அனுபவங்கள், இத்தனை முயற்சிகள், கடைசியா கோல்மன் ஒரு முடிவுக்கு வரார். அவர் திரும்பவும் ரங்கூனுக்கு ஊபாக்கின் கிட்டே போறார். ஆனா இந்த முறை ஒரு பெரிய வித்தியாசத்தோட.
ஆமா, அதுதான் உச்சகட்டம். பல வருஷமா அவர் சேகரிச்ச அறிவு, சந்தேகங்கள், ஒப்பீடுகள், பகுப்பாய்வுகள் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு
ஒரு தொடக்க நிலை மாணவன் மாதிரி.
ஆமா, முழுமையான அர்ப்பணிப்போட ஊபாக்கின் வழிகாட்டுதல் கீழே தீவிரமான விபாசனா தியானத்துல உட்கார்றார். என்ன நடக்குதுன்னு பாப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில.
அந்த 10 நாள் தியான முகாம் ஒரு போர்க்களம் மாதிரி இருந்ததா சொல்றாரு. தியானத்துல ஆழமா போக போக தாங்க முடியாத உடல் வலி, வெப்பம், இந்த மாதிரி உணர்வுகள் வந்துச்சு.
இது கடந்த கால கர்ம வினைகள் கரையறதோட அடையாளம், சங்காரங்கள் அப்படின்னு ஊபாக்கின் விளக்குனார். அந்த வலி மூலமா அவர் பௌத்தம் சொன்ன அனிச்ச நிலையற்ற தன்மை, துக்கம், துன்பம் இதையெல்லாம் வெறும் தத்துவமா இல்லாம
நேரடியா உணர்ந்தார்.
ஆமா, தன்னோட உடல் மனசோட ஒவ்வொரு அணுவுலையும் நேரடியா கணத்துக்கு கணம் மாறிக்கிட்டே இருக்கிற யதார்த்தமா உணர்ந்தார்.
இதுதான் விபாசனாவோட சாரம் இல்லையா?
அதேதான். துன்பத்தை பத்தி படிக்கிறதில்ல, அத வெறுக்கிறதில்ல, அதிலிருந்து ஓடுறதில்ல, அத உள்ளது உள்ளபடி அதோட நிலையற்ற தன்மையோட கவனிக்கிறது. அப்படி கவனிக்கும்போது அதன் மேல இருக்கிற பிடிப்பு தளருது.
ஆனா இது அவ்வளவு சுலபமா நடக்கலையே.
இல்ல, அந்த துன்பத்திலிருந்து விடுபடணும்னு ஒரு தீவிரமான ஆசை எழுந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல ஒரு முக்கியமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டார்.
என்ன உண்மை அது?
அந்த விடுதலைய அடையணுங்கிற ஆசையே, அந்த தேடலே விடுதலைக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. இது ஒரு பயங்கரமான முரண்பாடு.
ஆமா, எதை தேடுறோமோ அந்த தேடலே தடையா இருக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. எப்ப அவர் அந்த விடுதலைய தேடுறத நிறுத்தினாரோ, அந்த வழியிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்யறத நிறுத்தினாரோ, அத வெறுமனே கவனிக்கிற நிலைக்கு வந்தாரோ, அந்த நொடியில
ஒரு மின்னல் வெட்டின மாதிரி.
ஆமா, அந்த பிடி தளர்ந்துச்சு. அந்த வலி மறைஞ்சு ஒரு ஆழ்ந்த விவரிக்க முடியாத அமைதி நிலவுச்சு.
அந்த அமைதியான மனங்கிறது ஒரு இலக்கு இல்ல, அது தேடல் நின்னப்போ தானா வெளிப்பட்ட ஒரு நிலைங்கிறத உணர்ந்தார். இதுதான் அவர் இத்தனை வருஷமா தேடிட்டு இருந்தது.
ஆக இந்த பயணத்தோட இறுதியில கோல்மன் கண்டடைஞ்சது என்னன்னா, வாழ்க்கையோட முரண்பாடுகள்ல இருந்து தப்பிக்க முடியாது, அது இயல்பானது.
ஆனா அதை எதிர்கொள்ற விதத்தை மாத்திக்க முடியும்.
கேளிக்கே, போதைப் பொருள் இல்லனா இந்த ஆல்பா அலை இயந்திரங்கள் மாதிரி செயற்கையான வழிகள் தற்காலிகமான ஒரு மயக்கத்தை தரலாம், ஆனா உண்மையான நீடிச்ச அமைதியை தராது.
உண்மையான அமைதிங்கிறது உள்ள இருந்து வரணும். அது யதார்த்தத்தை, அதாவது எல்லாம் நிலையற்றது, அனிக்கா, துன்பம்ங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி, துக்கா, நிலையான நான் ஒண்ணு இல்ல, அனாத்தா, இதை ஏத்துக்கிறது மூலமா வருது.
நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி, இந்த மாதிரி இருமை நிலைகளை கடந்து.
ஆமா, விழிப்புணர்வோட வாழும்போது அது சாத்தியமாகுது. இந்த அமைதி ஒரு செயலற்ற நிலை இல்ல, மாறாக இதுதான் தெளிவான சிந்தனைக்கும் ஆக்கப்பூர்வமான செயலுக்கும் மற்றவங்க மேல இரக்கம் கொள்றதுக்கும் அடித்தளமா அமையுது.
இது தப்பித்தல் இல்ல, இது ஒரு நிறைவான வாழ்வுக்கான திறவுகோல்.
சரிதான்.
ஆக ஜான் கோல்மனோட த குவைட் மைண்ட்ங்கிறது ஒரு முன்னாள் உளவாளி உலகத்தோட பல மூலைகளுக்கும் பல தத்துவங்களுக்கும் பல குருக்கள்கிட்டயும் போய் கடைசில தனக்குள்ளேயே கண்ணடைஞ்ச அமைதியை பத்தின ஒரு நேர்மையான ஆழமான பதிவு.
இது அறிவுசார் தேடலா தொடங்கி நேரடி அனுபவத்துல முடிஞ்ச ஒரு பயணம்.
இந்த புத்தகம் அந்த முழு பயணத்தையும் அதோட ஏற்ற இறக்கங்களையும் ரொம்ப விரிவா பேசுது.
இந்த புத்தகத்திலிருந்து நீங்க எடுத்துட்டு போக ஒரு இறுதி சிந்தனை இருக்கு.
சொல்லுங்க.
கோல்மனோட அனுபவம் காட்டுற மாதிரி சில சமயங்கள்ல நாம ஒன்னை எவ்ளோ தீவிரமா தேடுறோமோ அந்த தேடுற செயலே நாம அத அடையறத தடுக்குது. ஒருவேளை நாம தேடுறத நிறுத்திட்டு நிகழ்கணத்துல விழிப்புணர்வோட இருக்க கத்துக்கிட்டா நாம தேடுற அமைதி தானாவே வெளிப்படுமா?
ஆமா, இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.